மாலை வேளையில் சத்தான ராகி அடை எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் காய்கறிகள் சேர்த்த ராகி அடை தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு துருவி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கேரட்டு நான் துருவி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் ஒரு கப் அளவுக்கு வந்தது. இதோட கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கல. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது காலையில் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சும் கொடுக்கலாம். இது போல் பிசைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம செஞ்ச உருண்டை இதில் வச்சுட்டு தட்டிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு நம்ம தட்டலாம். சூடாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. ரொம்ப மெலிசாவும் தட்ட வேண்டாம், மீடியம் சைஸில் நம்ம தட்டிக்கணும். இப்போது இந்த சைஸில் நான் தட்டிட்டு சுற்றியும் நம்ம ஆயில் விட்டுக்கலாம்.
ஆயில் கொஞ்சம் விட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இது போல் ஒரு ரெண்டு அடை சாப்பிட்டா போதும், வயிறு ஃபுல்லாகிடும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப சத்து இது சாப்பிட்டா. எப்போவுமே இட்லி தோசை செஞ்சு கொடுக்கறத விட இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.